சற்று முன் வெளியான முக்கிய மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய வகையில் ஒரு சூப்பரான அப்டேட் வெளியாகிருக்கு. அதாவது அனைவருமே தமிழகத்தில் இன்னுமே மின்கட்டணம் செலுத்த தேவையே இல்லை, இலவசம் அப்படின்ற மாதிரி ஒரு அறிவிப்பு. ஸோ இதற்கு நம்ம என்ன பண்ணணும், யாருக்கு இலவசமாக கொடுக்க போகிறாங்க, எவ்வளோ யூனிட் வரி இலவசம் அப்படின்ற கூடுதல் விவரம் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம தமிழகத்துலன்னு எடுத்துக்கிட்டோம்னா மாதம் மாதம் 100 யூனிட் இலவச மின்சாரம் ஃப்ரீ அப்படின்றது கொடுத்துட்டு வராங்க. இதை தொடர்ந்து 2 மாதத்துக்கு ஒரு டைம் கரண்ட் பில் அப்படின்றது எடுக்கப்படுது. ஸோ இதுதான் இப்போ இருக்க நிலவரம். இப்போன்னு சொல்லி பார்த்தோன்னா நமக்கு எவ்வளோ யூனிட்க்கு எவ்வளோ வந்து சார்ஜ் பண்ணுறாங்க அப்படின்னா அப் டு 400 யூனிட்ஸ்குள்ளார உங்களுக்கு ஓடி இருக்கு அப்படின்னா ஒரு யூனிட்க்கு 4 ரூபா 80 பைசா. 400க்கு மேலே 500க்குள்ளார உங்களுக்கு யூனிட் வந்திருக்கு அப்படின்னா ஒரு யூனிட்க்கு 6 ரூபா 45 பைசா வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. 501லேருந்து 600 யூனிட்குள்ளார ஓடி இருக்குன்னா 8 ரூபா 55 பைசா வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. 601லேருந்து 800 யூனிட்குள்ளாரனா 9 ரூபா 65 பைசாவும், 801லேருந்து 1000 யூனிட் ஓடி இருக்கு அப்படின்னா ஒவ்வொரு யூனிட்க்குமே 10 ரூபா 70 பைசாவும் சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ எபோவ் 1000 யூனிட்ஸ்க்கு மேலே யாரெல்லாம் வந்து கரண்ட் பில் வந்திருக்கு, யூனிட்ஸ் வந்திருக்குன்னா அவங்க எல்லாருக்குமே 11 ரூபா 80 பைசா ஒவ்வொரு யூனிட்க்குமே சார்ஜ் பண்ணுறாங்க. இது வந்து நம்ம தமிழகத்தில் இப்போ இருக்கக்கூடிய யூனிட் ப்ரைஸஸ். இலவசமாக நீங்கள் மின்சாரத்தை பயன்படுத்திக்கலாம். அது மட்டும் இல்லாமல் மீதி இருக்கக்கூடிய மின்சாரத்தை நீங்கள் வேறு தொழிற்சாலைகளுக்கு கொடுத்தும் அதை பணமாக மாற்றிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு சூப்பரான ஸ்கீமை தான் கொண்டு வந்திருக்காங்க. அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இதற்கு நீங்கள் மின் கட்டணம் செலுத்தணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. பிரதமரோட சூரிய வீடு இலவச மின்சார திட்டம் அப்படின்ற திட்டத்தின் அடிப்படையில் தான் நாம் இலவசமாக கரண்ட் பில்லே கட்டாமல் மின்சாரத்தை யூஸ் பண்ண போகிறோம். ஸோ இது என்ன திட்டம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நம்ம வீட்டோட மேற்கூரையில் நம்ம சோலார் பேனல்களை நிறுவுவது மூலமாக இந்த திட்டத்தின் மூலமாக நம்மளால பயன்பெற முடியும். ஸோ இதற்கு மானியம் அப்படின்றதும் மத்திய அரசு கொடுக்குறாங்க. கிட்டத்தட்ட சொல்லணும்னா உங்களுக்கு 78,000 ரூபா வரையும் உங்களால் இந்த திட்டத்தின் மூலமாக மானியம் வாங்க முடியும். சூரிய சக்தி மூலமாக இயங்கக்கூடிய இந்த சோலார் பேனல்களை நாம் நம்மளோட வீட்டு மேற்கூரையில் நிறுவுவது மூலமாக நமக்கு வந்து 300 யூனிட் இலவச மின்சாரம் அப்படின்றது கிடைக்கும். நீங்கள் கிட்டத்தட்ட எல்லாருமே அந்த ஸ்டேஜுக்கு தான் வந்து யூஸ் பண்ணிகிட்ருப்போம். ஸோ இலவசமாக நம்ம வந்து கரண்ட் பில்லே கட்ட தேவையில்லை. ஸோ மீதி இருக்க இந்த சோலார் பேனல் மூலமாக சேவ் பண்ணி இருக்கக்கூடிய அந்த கரண்ட்டை வந்து நம்ம எலக்ட்ரிக் ஸ்கூட்டர்ஸ்க்கு சார்ஜ் பண்ணுறதுக்கு கொடுக்கலாம், இல்லைனா தொழிற்சாலைக்கு வந்து கொடுக்கலாம். அதன் மூலமாக நம்ம மாதம் மாதம் வந்துட்டு 15,000 ரூபாலேருந்து 18,000 ரூபா வரையும் நம்மளால் இன்கமும் ஏர்ன் பண்ண முடியும் வீட்டில் இருந்தே இந்த மின்சக்தி மூலமாக வரக்கூடிய அந்த கரண்ட்டை வச்சு. பிரதமரின் சூரிய வீடு இலவச மின்சார திட்டத்தின் மூலமாக நமக்கு மானியம் எப்படி வழங்கப்படும்னா, நீங்கள் 1 கிலோ வாட் அமைப்புக்கு வந்து போடுறீங்க அப்படின்னா 30,000 ரூபா வரையும் மானியம் கிடைக்கும். அதுவே வந்துட்டு 2 கிலோ வாட்னா 60,000 ரூபா கொடுப்பாங்க. 3 கிலோ வாட் அளவுக்கு நீங்கள் போடுறீங்க அப்படின்னா 78,000 ரூபா மானியம் அப்படின்றது உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இது மூலமாக நீங்கள் பயனடைந்துக்கலாம். இப்போ நீங்கள் இந்த சோலார் பேனலை அமைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா என்னென்ன தகுதிகள் வேணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, உங்களுக்கு இந்தியாவில் வசிக்கக்கூடிய நபராக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அந்த வீடு வச்சிருக்கணும், மேலே வந்து சோலார் பேனல் போடுற மாதிரி இருக்கணும் அப்படின்றத ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ அது கூடவே பார்த்தீங்கன்னா வேறு எந்த ஒரு ஸ்கீம்லேயும் சூரிய சக்தி மின்சாரத்திற்கான மானியம் பெற மாதிரி இருக்கக்கூடிய ஸ்கீம்லையும் இருக்கக்கூடாது அப்படின்னு இருக்காங்க. இதுதான் தகுதிகள். ஆன்லைன் மூலமாக விண்ணப்பம் வந்து விண்ணப்பிக்கலாம். www.pmsuryaghar.gov.in. So இந்த இணையதளத்துக்குள்ளார நீங்கள் போயிட்டு ஸோ அது மூலமாக தான் விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். யாருக்கெல்லாம் இது வந்து பயன் கொடுக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக இந்த வாய்ப்பை யூஸ் பண்ணி சோலார் பேனலாக அமைச்சுக்கோங்க. கண்டிப்பாக இந்த அறிவிப்பு அனைவருக்குமே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள். அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.